Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருங்கல் தமிழ்ச்சங்க கூட்டம் தலைவர் முனைவர் ராயப்பன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் தொண்ணூற்றைந்து மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த தீர்மானிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு கேஜி சிசில், ஓய்வு பெற்ற மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். வரவேற்புரை வழக்கறிஞர் மரியா அருள்தாஸ். அறிமுக உரை முனைவர் கப்பியறை ராயப்பன் அவர்கள். தலைமை உரை சமூக சேவகர் வினோ தேவராஜா. சிறப்புரை கப்பியறை பேரூராட்சி தலைவி அனிஷா கிளாடிஸ். வாழ்த்துரை சமூக சேவகர் தக்கலை சந்திரன். வாழ்த்துரை கருங்கல் செவன் ஸ்டார் தலைவர் காட்வின். கவிதை சோலை கவிஞர் பாலூர் தேவா. நன்றியுரை செயலர் ஆசிரியர் திலகம் அஜித் ஜான். நன்றி, வணக்கம்.